தொண்ணூறு செகண்டில் அவர் முஸ்லீம்கிற வார்த்தை எங்கேயாவது சொல்லியிருக்காரா காங்கிரஸ் கட்சி அதனுடைய பழைய தேர்தல் சித்து விளையாட்டு சிறுபான்மையினர் வாக்கு வங்கி என்பதை மையமாக வைத்து இந்த முறை அவர்கள் தேர்தல் அறிக்கையில் பெரும்பான்மை சமுதாயத்தை வஞ்சிக்கின்றது போல மெஜாரிட்டேரியனிசம் அதாவது ஹிந்துக்களை பற்றியே அது பேசக்கூடாது ஆனால் ஒவ்வொரு வரிக்கு வரி சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மைன்னு மத ரீதியாக அது முஸ்லீம்னு சொல்லலை கிறிஸ்டின்னு சொல்லலை அது ரெண்டையும் சேர்த்து சிறுபான்மையும் வாங்கலாம் ஆனால் இந்துக்களை மட்டும் ஜாதி பாரி பிரிப்பாங்க ஆகவே இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை அவர்கள் ஏப்ரல் தேதி தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார்கள் பிரதமர் வந்து இப்படியெல்லாம் பேச முடியுமா இது தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறங்கிறாங்க எங்கேயாவது பிரதமர் தயவுசெய்து நீங்கள்லாம் மீடியா நண்பர்கள் எங்கேயாவது அந்த தொண்ணூறு செகண்ட் தான் ஒன்றரை நிமிஷம் பிரதமர் ராஜஸ்தானில் பேசிய விஷயம் தொண்ணூறு செகண்டில் அவர் முஸ்லீம்ங்கிற வார்த்தை எங்கேயாவது சொல்லியிருக்காரா அதனால் மாண்பு பிரதமர் அவர்கள் நீங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு பிட்டிஷன் கொடுத்துருக்கீங்க அதுக்கப்புறம் சொல்கிறீங்க எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தானே எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கும் மத ரீதியாக ஒரு வார்த்தை கூட நீங்கள் கூட எனக்கு உதவி செய்யலாம் மாண்புமே பிரதமர் பேசினதில் முஸ்லீம்ன்ற வார்த்தை சொல்லிவிட்டார் இருந்ததுன்னா காட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன் எங்கேயுமே அவர் மதத்தை குறிக்கலை பிரதமர் அவர்கள் பேசினதில் மத ரீதியிலான ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லை அவர் முஸ்லீம்கள்னோ கிறிஸ்தவர்கள்னோ எந்த ஒரு வார்த்தையும் உபயோகிக்கலை நீங்கள் தான் வரிக்கு வரி சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு உபயோகப்படுத்தியிருக்கீங்க ஆகவே மக்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்த மதத்தின் அடிப்படையில் இந்துக்க முத ஜாதி அடிப்படையில் ஹிந்துக்களை பிரிக்கணும் மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையை இணைக்கணும் இணைச்சி எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க அவங்க சொத்தை நீங்கள் பறிக்கிறத மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன் உங்களுக்கு அரசியல் கட்சி தலைவருடைய பொண்ணை கேட்கறத இதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கார் அதனால் ஏன்னா எனக்கு பல ஃபோன் வரும்பொழுது யுவர் ஃபோன் ஈஸ் ஆன் டேப்பிங் அப்படின்னு வாய்ஸே வருது நான் இந்த இருபது இருபத்தஞ்சி நாளில் பல ஃபோன் வரும்பொழுது அதை நாம் அட்டன் பண்ணுற பொழுது யுவர் ஃபோன் ஈஸ் ஆன் டேப்பிங்னு அது ஒரு ஃபோனுக்காக வராது என்ன அதாவது ஏதாவது ஒரு அமைப்பு இதில் இருக்கக்கூடிய சர்வீஸ் ப்ரொவைடரை உபயோகப்படுத்துறதுன்னு சொன்னால் எல்லா ஃபோனுக்கும் வரும் அதனால் நான் வந்து இதோட ஒரு அஞ்சு ஆறு தடவை இவர் ஃபோன் ஈஸ் ஆன் டேப் அப்படின்னு வந்திருக்கு அதனால் இந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்க வேண்டும் அப்படின்னு நான் என் ஃபோனும் ஒட்டு கேட்கப்பட்டிருக்குங்கிறேனா ஏன்னா என் ஃபோன் நான் பேசும்பொழுதே வந்து யுவர் ஃபோன் ஈஸ் ஆன் டேப் அப்படின்னு வருது ஆ அந்த வாய்ஸ் மாத்திரம் வரும் அந்த மாதிரி வாய்ஸ் அஞ்சு ஆறு தடவை வந்திருக்கு இந்த இருபது நாளில் தான் அதுக்கு முன்னாடி என் ஃபோனில் அந்த மாதிரி வந்ததில்ல அதனால தான் நான் எல்லாருகிட்டையும் இப்போ வாட்ஸ்அப்பில் வந்தால் சேஃபாக இருக்கும்னு சொல்லி நினைக்காதீங்க ஈவன் வாட்ஸ்அப் இஸ் நாட்டு ப்ரூ இது டேப் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி நான் எதுவும் டிஸ்கஸ் பண்ணுறது இந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்க வேண்டும்னு தான் சொல்லிட்டேன் நான் பிளைனாகவே சொல்லிட்டேன் அதனால தான் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டேன் சரி கெஜ்ரிவால் குற்றம் பண்ணியிருக்கார் இடியோட கேஸுக்கு ஆதாரம் இருக்குன்னு உயர் நீதிமன்றம் டெல்லியில் சொல்லியிருக்கா இல்லையா கேஸ் டீம் எல்லாரும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முக ஸ்டாலின் ஏன் சத்தம் பண்ணணும் ஏன்னா அது எதுவரை வந்திருக்கு அந்த கேஸு என்ன கேஸு அரவிந்த் கெஜ்ரிவாலோடு லிக்கர் கேட் சாராய ஊழல் வழக்கு சாராய ஊழல் வழக்கு எதுவரை வந்திருக்கு ஹைதராபாத் வர வந்திருக்கு அது சென்னைக்கு வரும் சென்னைக்கு வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சாராயம் உற்பத்தி பண்ணி வித்துன்னு இருக்கிற அத்தனை பேரும் ஜூன் நாலுக்கு நாளுக்கு பிறகு ஜெயிலுக்கு போவாங்க அது முதலமைச்சரா அமைச்சரா எம்பியா அதை பற்றி கவலை இல்லை இப்போ கவிதா சந்திரசேகர் ராவ் மக ஜெயிலில் தானே இருக்குது ஏன் சாராய ஊழலில் அதுவும் பங்கு ஆயிரக்கண பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு டெல்லியில் லிக்கர் கேட்டு அதனால் ஜெயிலில் இருக்காங்க இந்த குற்றவாளிகள் எல்லாம் கூச்சல் போட வேண்டாம் கேட்டுக்கிறேன் அது தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சிருச்சு அதனால இவங்க ஆஜராகலாம் இவங்களுக்கு பல தகவல்கள் தெரியும் இந்த குடியாத்த குமரன் திமுக காரர் அவர் என்ன சொல்லியிருக்காரு துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி மணலில் கொள்ளையடிச்சிருக்கார் அப்படின்னு இதெல்லாம் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்குமா இதுலேயும் சுப்ரீம் கோர்ட்டுடைய ரூலிங் இன்றைக்கி அவங்க அப்பியர் ஆகுறதுக்கே ரீசன் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு நீங்கள் அஞ்சு பேரும் அப்பியர் ஆகணும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை இந்த ஈடிக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால் அப்பியர் ஆகியிருக்காங்க